உங்களுக்கு Hemoglobin ஏறணும்னா டெய்லி இந்த ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான மொத்த அயன் கண்டென்ட், இரும்பு சத்தும் இந்த ஒரு ஸ்பூனில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்போ என் கையில் இருக்கிறது ஆலிவ் விதைகள் அல்லது HALIM SEEDS. சராசரி மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 மில்லிகிராம் அயன் தேவை. ஆனால் இந்த HALIM சீட்ஸில் ஒரு கிராம்லேயே 1 மில்லிகிராம் அயன் இருக்குது. டெய்லி 10 கிராம் HALIM SEEDS சாப்பிட்டாலே 10 மில்லிகிராம் அயன் நமக்கு கிடச்சிரும். இதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? இது ரொம்ப ரொம்ப விலை கம்மி. இந்த 50 கிராம் பாக்கெட்டோட விலை வெறும் 16 ரூபா தான். ஒரு நாளைக்கு நம்ம 10 கிராம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு நாளைக்கான செலவு 4 ரூபா கூட வராது. பொதுவாக ரத்தம் ஊறணும் அப்படின்னா எல்லாரும் சொல்லக்கூடிய ஆட்டு ஈரல், சுவரொட்டி எல்லாம் எல்லாராலையும் வாங்கி டெய்லி சாப்பிட முடியாது. முருங்கைக்கீரை ஒரு கட்டு கூட நம்ம 5 ரூபாய்க்கு கிடைக்காது. ஆனால் இந்த HALIM SEEDS 10 gram 4 ரூபா தான். Cheap and best. இதை எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக டீனேஜ் கேர்ள்ஸ், ஃபீடிங் மதர்ஸ். இது வந்து ஒரு கேலக்டோகோக். கேலக்டோகோக் அப்படின்னா தாய்ப்பால் ஊட்டுற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதையும் அதிகரிக்குது. ப்ரோட்டீன்ஸும் 2 கிராம் இருக்குது, ஃபைபர்ஸும் 2 கிராம் இருக்குது, மெக்னீசியம், விட்டமின் கே, ஜிங்க், இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இந்த HALIM சீட்ஸில் இருக்குது. இதை சாப்பிட்றது ரொம்ப சிம்பிள். காலையில் நம்ம வேலைக்கு போகும்போது ஒரு டம்ளர் தண்ணியில் அதை ஊற வச்சுட்டு போயிடலாம். சாயங்காலம் ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிச்சிடலாம். அதோட நமக்கு விட்டமின் சி தேவைன்னா லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணி குடிக்கலாம். விட்டமின் சி சேரும்போது அயன் அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். அதனால தான் நெல்லிக்காய், கொய்யாப்பழம், லெமன் ஜூஸ்லாம் இதோட சேர்த்து நான் சாப்பிட சொல்கிறேன். இனிமேல் ரத்த சோகை, அனீமியா இந்த பிரச்சனையால் யாருமே பாதிக்கப்படக்கூடாது. இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற அயன் சோர்ஸை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய கடமை. பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இவர் தான் HALIM SEEDS, இவர் தான் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். நேற்று நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பேசினது இந்த HALIM சீட்ஸை பற்றி தான். HALIM சீட்ஸ்க்கு இங்கிலீஷில் கார்டன் கிரெஸ் சீட்ஸ் அப்படின்னு பேர், சாலியா விதைகள் அப்படின்னு பேர். நிறைய பேருக்கு குழப்பம் என்னென்னா இந்த ரெண்டுத்துக்கும் தமிழில் இன்னொரு பேர் இருக்குது. இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்க்கு தமிழில் ஆலி விதைகள், HALIM சீட்ஸ்க்கு ஆலிவ் விதைகள், ALIV. ஒரு இவ்வு தான் வித்தியாசம். இது ஆலி, இது ஆலிவ். HALIM சீட்ஸில் தான் ஒரு கிராமில் 1 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. ஆனால் இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. LDL அப்படிங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கும், இதயத்தில் மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கும், இன்ஃப்ளமேஷனை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் உதவி செய்யுது. ரத்த சோகையை சரி பண்ணுறதுக்கான முக்கியமான சீட்ஸ் இந்த HALIM SEEDS தான். நேற்று வீடியோவில் நான் ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பற்றி பேசவே இல்லை. முழுக்க முழுக்க HALIM சீட்ஸை பற்றி மட்டும்தான் பேசினேன். ஆனால் நான் பண்ண தப்பு என்னென்னா, எல்லாரும் விலையை கேட்பாங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு விலையை காமிக்கிறதுக்காக இந்த பாக்கெட்டை காமிச்சேன் பார்த்தீங்களா? அதில் ஆலிவ் விதைகள்னு போட்டிருக்கு, ஆனால் உள்ள ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருந்திருக்கு. இதை நான் செக் பண்ணாமல் காமிச்சிட்டேன். அதுதான் நான் பண்ண தவறு. அந்த தவறுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் எனக்கு எந்த ஒரு ஈகோவுமே கிடையாது. அந்த தவறுனால தான் ஒரு ஆங்கில மருத்துவராக இருக்கிற என்னால் இந்த தமிழ் பெயர்களை நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்போ நீங்களும் மறக்க மாட்டீங்கல்ல, இது ஆலி, இது ஆலிவ், இது இன்னொரு பேர் சாலியா. HALIM SEEDS, flax seeds. So இப்போ நமக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு இல்லையா?